மாவீரர் துயிலுமில்லங்கள் விடுவிப்பதை வரவேற்கின்றோம். அதே போன்று அரசு இதையும் செய்ய வேண்டும்.
அஹ், நேற்று முன்தினம் அஹ், கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவு பெற்றதும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அஹ், கௌரவ அஹ், கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அஹ், கூறியிருந்ததாவது, அஹ், எங்களுடைய அஹ், மாவீரர் துயிலும் இல்லங்கள் அஹ், விடுவிக்கின்ற ஒரு நடவடிக்கைக்காக ஜனாதிபதி பாதுகாப்பு செயலரிடம் கட்டளையிட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. அந்த விடயத்தை நாங்கள் உண்மையிலே மிகவும் அஹ், ஆழ்மனதோடு நாங்கள் அவர்களை அந்த விடயத்தை வரவேற்று நிற்கின்றோம். உண்மையிலே ஆஹ் இது ஒரு ஆஹ் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆஹ் நன்மையான காரியம். அதே ஒரு போல ஒரு நல்லெண்ண அடிப்படையிலான ஒரு நடவடிக்கை. இந்த விடயத்தை நாங்கள் ஆஹ் வரவேற்று பாராட்டி நிற்கின்றோம். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை ஆஹ் தெருவோரங்களிலும் பஸ் நிலையங்களிலும் பிறருடைய காணிகளிலுமே இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்து வந்திருக்கின்றோம். அந்த அந்த இடங்களில் தான் எங்களுடைய கண்ணீரை நாங்கள் சிந்தி இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்திருக்கின்றோம். ஆஹ் இனிவரும் காலங்களில், அதாவது இந்த வருடத்தினுடைய தற்போது மாவீரர் மாதமாக இருக்கின்ற இந்த அஹ், கார்த்திகை மாதத்திலேயே இந்த அஹ், நல்லெண்ண விடயத்தை முன்வைத்திருப்பது மிக வரவேற்கத்தக்கது. அதன் அடிப்படையில் இந்த காணியை, அதாவது மாவீரர் துயிலும் இல்லங்கள் அனைத்தையுமே எங்களுடைய சுதந்திரமான நினைவேந்தல் நிகழ்வை கொண்டாடுவதற்காக விடுவித்து உதவுமாறு ஜனாதிபதி அவர்களையும் அஹ், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் அனைத்து அஹ், அதிகாரிகளையும் வேண்டியிருக்கின்றோம். அதே போன்று ஒரு நல்லெண்ண நடவடிக்கையாக எங்களுடைய அஹ், தமிழ் அரசியல் கைதிகள், அஹ், மிஞ்சி இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். அத்தோடு எங்களுடைய மக்களது காணிகள், பொதுமக்களுடைய அஹ், கையகப்படுத்தி வைக்கக்கூடிய காணிகளை அஹ், உடனடியாக விடுதலை விடுதலை செய்யும் போது, அஹ், அந்த காணிகளை விடுவிக்கும் போது உண்மையில ஒரு ஜனாதிபதியினுடைய நல்லெண்ண செயற்பாடாக நாங்கள் அதை அஹ், பார்ப்போம். அதே போன்று அஹ், ஜனாதிபதியினுடைய அஹ், ஒரு அஹ், செல்வாக்கு கூட அஹ், அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அஹ், காணப்படும். நன்றி.